ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை சரித்திரத்தை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். ஒப்பற்ற பக்தி, நன்னடத்தை. குழந்தை பருவம் முதலே பாபா ஸ்ரீமன் நாராயணரின் பக்தனாக இருந்தார். இந்த தேவதையை கடவுள் என்று எண்ணி மிகவும் அன்புடன் நினைத்து வந்தார். அவர் என்ன செய்து கொண்டிருந்த போதிலும் அவர் விரும்பும் நேரத்தில் இந்த தேவதையின் சித்திரத்தை பார்ப்பதற்காக சிறிய நாராயணனின் சித்திரத்தை தன் பூஜை அறையில், படுக்கை அறையில், அலுவலக காப்பு பெட்டகத்தில் மற்றும் அவரது சட்டைப்பையில் கூட வைத்திருந்தார். அவர் செல்லும் கடைவீதியில் சயனித்துள்ள நிலையில் சிறு நாராயணனின் வண்ணப்படங்கள் விற்கப்பட்டன. இதில் மகாராணியான ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ நாராயணனின் கால்களை ஒரு பணியாளை போல பிடித்து விடுவதாக காட்டப்பட்டிருந்தது. தாதா இச்சித்திரத்தை விரும்பவில்லை. பெண்களை தாழ்ந்தவர்களாக காட்டுவது பெருந்தவறு என்று அவர் நினைத்தார். அத்தகைய இழிவான எண்ணம் தேவதையின் மனதில் நிச்சயமாக தோன்றியிருக்க முடியாது. பெண்கள் ஆண்களுக்கு அணுவளவும் தாழ்ந்தவர்கள் இல்லை. ஆகவே பெண்களை தாழ்ந்தவர்களாக நடத்தி வருவது பெரிய குற்றம் என்று தாதா கருதினார். இதனால் அவர் மனம் வருந்தி அந்த சித்திரத்தை வரைந்த ஓவியரை தேடி கண்டுபிடித்து அந்த தெய்வீக சதிபதியை சமமாக உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பதாக காட்டும்படி மீண்டும் ஒரு புதிய சித்திரத்தை வரைந்து வைக்குமாறு அந்த சைத்திரிகரிடம் கூறினார். அந்த சமயம் தான் இத்தனை காலம் வழிபட்டு வந்த ஸ்ரீ நாராயணனாகவே தாம் அடுத்த பிறவி எடுப்போம் என்று அவர் சிறிதும் நினைக்கவில்லை. காலப்போக்கில் தாதாவின் பக்தி வளர்ந்தது மட்டுமல்லாமல் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தனது பக்தியை அச்சமின்றி போற்றி வந்தார். அலுவலகத்தின் இடையிலோ அல்லது இல்லற விழாக்களிலோ குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை செய்ய ஒருபோதும் தவறியது இல்லை. அவசியமானால் அவர் மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்கவும் தவறியது இல்லை. ஆனால் அவர் தன்னை எப்போதும் மன்னித்தது இல்லை. பிரயாணம் செய்யும் போது ஸ்ரீமத் பகவத்கீதையில் தான் படிக்க வேண்டிய அத்தியாயத்தை நிச்சயமாக படிப்பார். தாதா கீதையின் மீது ஒப்பற்ற நம்பிக்கை வைத்திருந்தார். தாதாவின் நம்பிக்கை, அவருடைய பக்தி பற்றி அவருடைய மருமகள் bk Brijendra Raj கீழ்கண்டவாறு குறிப்பிடுகிறார். மகாராஜாக்கள், செல்வந்தர்கள், தாதாவை அறிந்துள்ள தொழிலதிபர்கள் பாபாவின் வீட்டுக்கு விருந்துக்காக வருகை தருவது உண்டு. பல சமயங்களில் பாபா பூஜை செய்ய வேண்டிய நேரத்தில் வருகை தருவதும் உண்டு. ஆனால் பாபா தமது பூஜையை ஒத்தி போடவோ அல்லது குறைத்து கொள்வதோ இல்லை. மேலும் அவர் வாழும் விதத்திலும் எந்தவித மாறுபாட்டையும் ஏற்படுத்தவில்லை. உதாரணமாக அவருடைய உணவு சாத்வீக உணவு. தாதாவின் விருந்துகளில் மது, சிகரெட் ஆகியவற்றிற்கு இடமில்லை. அவருடைய முக்கிய விருந்தினர்கள் அத்தகைய எளிய விருந்து உபச்சாரங்களுக்கு பழக்கப்பட்டவர்கள் அல்ல. ஆகவே அவர்கள் தாதாவின் விருந்து உப்புச்சப்பு அற்றவை என்று வெளிப்படையாக விளையாட்டாக கூறுவது உண்டு. கண்களில் ஒளி மிளிர புன்முறுவலுடன், பாபா உங்களுக்காக எங்களுடைய தர்மத்தை எவ்வாறு விட்டு கொடுக்க முடியும்? நீங்கள் காகித பணத்தை தரும்போது அதற்கு பதிலாக நான் உண்மையான வைரங்களை அல்லவா அளிக்கின்றோம் என்று பதிலளிப்பார். இதை கேட்டு அவர்கள் சிரிப்பார்கள். தீர்த்த யாத்திரை செல்வதை பாபா மிகவும் விரும்பினார். அவர் அமர்நாத், காசி, பிருந்தாவனம் மற்றும் பிரயாகை ஆகிய தீர்த்த ஸ்தலங்களுக்கு சென்று வருவதும் உண்டு. அவர் சந்திக்கும் சாது சந்நியாசிகளை தமது விருந்தினர்களாக இரவில் தங்குவதற்கு அழைப்பதும் உண்டு. ஆத்மீகம் பற்றி அவர்களுடன் சம்பாஷணை செய்து அவர் இன்புறுவார். பாபா எப்போதும் குதூகலத்துடன் இருந்தார். அவர் ஒரு சந்தோஷம் மிகுந்த மனிதர். தமது குருவின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். அத்தகைய குருமார்களை அழைக்க வரவேற்க அவர்களை தன் இல்லத்தில் இருக்க வைத்து பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து அவருடைய வழக்கமாக இருந்தது. குருவின் ஆணைக்கு மிகுந்த மதிப்பு கொடுத்தார். இது பற்றி bk Brijendra Raji பல சம்பவங்களை நினைவு கூறுகிறார். அந்த காலத்தில் தாதா குருவின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். ஒரு குரு தாதாவின் வீட்டிற்கு வந்தார். அவர்கள் எல்லோரையும் தாதா அன்புடன் வரவேற்றார். அவர் மிகுந்த பக்தியுடன் இருந்ததால் அவர்களை சந்தோஷப்படுத்த அவர்கள் தங்கியிருந்த அறைகளில் பன்னீர் தெளிக்கப்பட்டது. பாபாவே பன்னீரை தெளித்து ஊதுபத்திகளை கொளுத்தினார். குருவின் ஓய்வுக்கு பங்கம் எதுவும் ஏற்படக்கூடாது என்று கவலைப்பட்டார். ஒரு நாயின் அந்த குரைப்பு சத்தம் கூட குருவின் உறக்கத்தை கலைத்துவிடக்கூடாது என்று நினைத்தார். குரு ஓய்வு எடுக்கும் போது அவரை பாதுகாக்க ஒருவரை பிரத்யோகமாக நியமித்தார். மாங்கனிகள் கிடைக்காத காலமாக இருப்பினும் குரு அவற்றை விரும்புவதை அறிந்து இடைவிடாது பல இடங்கள் தேடி அவற்றை கொண்டு வந்தார். ஒவ்வொரு பழத்தையும் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியிருப்பினும் ஒருபோதும் தவறாமல் அவற்றை வாங்கி வந்தார். சந்தர்ப்பத்தை பொருட்படுத்தாமல் குருவின் மிகச்சிறிய ஆணைக்கும் பணிந்து வந்தார். ஒருமுறை அவரது பேர குழந்தையின் பெயர் சூட்டு விழாவுக்கு பல பிரபலங்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். அந்த நேரம் தாதாவிற்கு ஒரு முக்கியமான வேலை இருப்பதால் உடன் வரும்படி தந்தி அவருடைய குருவிடமிருந்து வந்தது. உடன் தாதா தன் மனைவியார் யசோதா அம்மையாரிடம் விருந்தை நிறுத்திவிடு, உடன் செல்ல வேண்டியிருப்பதால் உடைகளை எடுத்து வை என்று கூறினார். யசோதாஜிக்கு இதை நம்பவே இயலவில்லை. இந்த முக்கியமான தினத்தில் நீங்கள் எவ்வாறு செல்ல முடியும் என்று கேட்டார். குருவின் ஆணை யமதர்மன் ஆணைக்கு ஒப்பாகும். சாவு வந்தால் யம தர்மனிடம் இன்று என்னுடைய பேரக்குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா, ஆகவே சிறிது பொறுத்து வாருங்கள் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டு பாபா உள்ளே சென்று விட்டார். யசோதாஜி குடும்பத்தினரை கூட்டி தொலைபேசியில் உற்றார் உறவினர்களை அழைத்து பாபா அவசரமாக வெளியூர் செல்ல வேண்டியிருப்பதால் விழா ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று அறிவித்தார். குரு எந்த காரியத்திற்காக அவசரமாக அவரை அழைத்தார் தெரியுமா? சூதாட்டத்தில் பணத்தை இழந்துவிட்ட ஒரு சிஷ்யனுக்கு ரூபாய் 10,000 பாபா அளிக்க வேண்டும் என்பதற்காக. இருப்பினும் குருவின் கட்டளைப்படி நடந்தார்.
தாராள மனமுடையவராக பாபா விளங்கினார். சுயநலமில்லாது தான தர்மங்கள் செய்தார். அவருடன் இதில் போட்டியிடக்கூடிய ஒருவரும் அவர் குடும்பத்திலேயே இருந்தார். தந்த வியாபாரியான அவரது மாமன் முல்சந்த் கராலாவும் சுயநலமில்லாமல் ஏழைகளுக்கு உதவும் பங்காளியாக இருந்தார். பலமுறை பாபா தன் மாமாவின் வீட்டிற்கு சென்று இருவரும் இணைந்து வரிசையாக வரும் ஏழைகளுக்கு அள்ளி அள்ளி பணத்தை கொடுத்து இருக்கிறார்கள். தாதாவின் பக்தியும் நன்னடத்தையும் முதிர்ச்சியுடன் சக்தி வாய்ந்தும் இருந்ததால் அவருடைய ஒவ்வொரு காரியமும் நற்குணம் என்ற ஒளியுடன் கூடியிருப்பதை உணர முடிந்தது. திருமணத்தின் போது அளிக்கப்படும் சீர்வரிசையில் துணிமணிகள், குடும்பத்திற்கு தேவையான சாதனங்கள் மணமகனுக்கு அளிப்பது வழக்கம். ஆனால் தாதா தாம் செய்ய வேண்டிய சீர்வரிசையில் ரூபாய் 10,000த்திற்கு மேல் மதிப்புள்ள வைர வைடூரியங்களையும் உயர்ந்த ரத்தினம் பதிக்கப்பட்ட பொன்னகைகளையும் சீராக அளித்தார். அத்துடன் பவித்திரமும் பக்தியும் மேலோங்கி சந்தோஷமான குடும்ப வாழ்க்கைக்கு அமைவதற்கு சிறந்த கருவியாக ஸ்ரீமத் பகவத்கீதையை வெள்ளியினால் கோயில் போல் செய்த ஒரு பேழையில் வைத்து தனது விசேஷ பரிசாக வழங்கினார். அத்தகைய திருமண விழாவிற்கு தமது குருஜியையும் அழைப்பார். இதனால் மணவிழா ஒரு சச்சங்கமாக மாறி ஆன்மீக சூழ்நிலையில் முற்றுப்பெறும். இப்போது பாபா கோடீஸ்வரராகிவிட்டார். அவரது குடும்பம் மிகவும் தொன்மை வாய்ந்தது. அத்தகைய உயர்நிலையில் இருந்ததால் சமமான செல்வந்தர் வீட்டிற்கே தனது பெண்களை மணமுடித்து கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மாறாக புட்டு என்று செல்லமாக அழைக்கப்பட்ட தாதாவின் மகளை போத்ராஜ் என்ற ஒரு சாதாரண கிராம பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கு திருமணம் செய்து கொடுக்க தீர்மானித்தார். தலைமை ஆசிரியர் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனால் தாதாவின் பெண் அழகு, புத்தி கூர்மை, பக்தி ஆகியவற்றுடன் மிகவும் சந்தோஷமாக வளர்ந்தவள். தாதா நினைத்தால் இந்தியாவிலிருந்து யாரை வேண்டுமானாலும் தன் மருமகனாக தேர்ந்தெடுக்கும் தகுதி பெற்றவர். ஆனால் போத்ராஜ் ஒரு ஆன்மீகவாதியாக இருந்ததால் தாதாவும் அவருக்கு மிகுந்த மரியாதை அளித்தார். மகள் தந்தையைப் போல் புத்திசாலியானதால் புட்டு ஆன்மீக துறையில் உள்ள ஒருவரை கணவனாக அடைவதன் மதிப்பை உணர்ந்திருந்தார். தலைமை ஆசிரியர் தியானம் செய்வதில் அதிக நாட்டம் கொண்டிருந்ததால் ஊர் மக்கள் போகிராஜ் என்றே அவரை அழைத்தனர். இதன் காரணமாக தான் தாதா எதிர்ப்புகளை கண்டு அஞ்சாமல் அவரை தேர்ந்தெடுத்தார். தன் வீட்டை விட்டு சென்ற பிறகும் தன் மகள் பக்திமிக்க சூழ்நிலையிலேயே வாழ்ந்து வருவதை மிகவும் விரும்பினார். மனதில் சாந்தி இல்லாமல் வெறும் பணத்தை மட்டும் வைத்து கொண்டிருப்பது தீங்கு விளைவிக்கும். செல்வம் இல்லாவிட்டாலும் அமைதியான இல்லறம் சொர்க்கத்திற்கு சமம் என்பதை தாதா நன்கு உணர்ந்திருந்தார். தாதா தான் தேர்ந்தெடுத்த மணமகனின் பெயரை அறிவித்தவுடன் குடும்பத்தில் பெருத்த எதிர்ப்பு தோன்றியது.
ஒவ்வொரு கூட்டத்திலும் இது பற்றி பேசப்பட்டது. குடும்பஸ்தனாக இல்லாமல் சந்நியாசி போலுள்ள ஒருவரை தன் மருமகனாக தேர்ந்து எடுத்து தாதா தம் குலத்திற்கு இழுக்கு தேடிக்கொண்டார் என்று பலர் பேசி வந்தனர். ஆனால் இறுதியில் தாதாவின் முடிவே சரியானது என்பதை உணர்ந்தனர். தாதாவின் மனைவியாரும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பக்தை. ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்து 2500 ஆண்டுகளுக்கு பிறகு எழுதப்பட்ட சாஸ்திரங்களில் தவறாக ஸ்ரீ கிருஷ்ணரை பகவான் என்று வர்ணித்து இருக்கிறார்கள். கிருஷ்ணர் தன் முன்பிறவியில் ஸ்ரீ பரமாத்மாவிடம் ராஜயோகம் கற்று தன் புலன்களையும் புக்தியையும் வென்றார். அதனால் தெய்வீக குணங்களை அடைந்தார். சத்யுகத்தில் முதல் இளவரசர் ஸ்ரீ கிருஷ்ணர். அவருடைய திருமணத்திற்கு பிறகு அவருடைய பெயர் ஸ்ரீ நாராயணன் என்று மாறியது. பாபாவின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் உயர்ந்த கொள்கைகளை கொண்டிருந்தனர். செல்வம் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கவில்லை. தாதா புலன்களினால் அடையும் எந்த சுகத்தையும் விரும்பவும் இல்லை. மீண்டும் நாளை பாபாவின் சரித்திரத்தை கேட்கலாம். பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரம். அச்சா, ஓம் சாந்தி.